ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதி ப்ரொமோ ஃபஸ்ட்டு ப்ரொமோ வந்துருச்சுங்க. ஃபஸ்ட்டு இந்த வாரம் ப்ரொமோ கரெக்டாக வந்து குமரனோட தான் வரும் அப்படின்னு சொல்லி கெஸ் பண்ணியிருந்தோம். அதே மாதிரி குமரனோட அந்த காம்படிஷனில் கலந்துக்கிட்டது தான் வந்திருக்குது. அதில் வந்து ஃபஸ்ட்டு நிவின் தான் பார்க்குறாரு. நிவின் பார்த்துட்டு யமுனா இங்கே ஓடிவா அப்படின்னு கூப்பிட்டேன். என்னங்கன்னு பார்க்கும்போது யமுனா தான் எல்லாத்துக்குமே கால் பண்ணி சொல்கிறாங்க. அது வந்து செம்மையாக இருந்தது. ஆனால் ஒரு ட்விஸ்ட்டு பார்த்தீங்களா, விஜயும் காவேரியும் டெய்லரிங் ஷாப்புக்கு வந்திருக்காங்க. எப்படி வந்தாங்க, என்ன நடந்தது ஒன்றும் புரியலை. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் காரில் போகும்போது என்ன பேசிட்டாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. காவேரி விஜய் மேலே கோவத்தில் இருந்தாங்க இல்லையா, கையெழுத்து போட்டுட்டு அதே ட்ரெஸ்ஸோடையே இருக்காங்க. ஆனால் விஜய் என்ன பண்ணுறாரு ஒன்றுமே புரியலையே, குழப்பமாக இருக்கே. விஜயும் காவேரியும் என்னெல்லாம் பேசுனாங்க அப்படின்ட்டு ரொம்ப ஆர்வமாக இருக்குது. அந்த ப்ரொமோ விட்டுருக்கலாமே அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஓகே, எதுவாக இருந்தாலும் பார்க்கலாம் எபிசோடில் அப்படிங்கிறதான். ஆனால் விஜயும் காவேரியும் காரில் வந்து இறங்குறாங்க. கங்கா வந்து டெய்லரிங் ஷாப்பில் வந்து குமரன் இருப்பார். இருக்கும்போது ஓடி வந்து விஜயை கட்டி பிடிப்பாங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லும்போது, ஏன் நீங்கள் என்கிட்ட சொல்லலை அப்படின்னு சொல்லும்போது, இல்லை எல்லாத்தையும் மறைச்சிட்டீங்க அப்படின்னு சொல்லி கங்கா வந்து சொல்லும்போது, நான் என்ன மறைச்சேன் அப்படிங்கிறாரு. இல்லை நீங்கள் டைட்டில் இது காம்படிஷனில் வந்து டாப் 10க்கு வந்ததுக்கு எதுக்கு என்கிட்ட சொல்லலை அப்படிங்கிறாங்க. உனக்கு சர்ப்ரைஸாக இருக்கட்டும்னு கங்கா சொல்லலை அப்படின்னு சொல்லும்போது, நீ சர்ப்ரைஸ் ஆனாதானே, நிஜமாவே சொல்லு அப்படின்னு சொல்லும்போது, ஆமாங்க நான் சர்ப்ரைஸ் ஆனேன் அப்படின்னு சொன்னோன்னே, யார் உனக்கு சொன்னது அப்படின்னா, யமுனா தான் கால் பண்ணி சொன்னா, அப்படியே காவேரி எல்லாருமே வந்து பார்த்தோம், செம்மையாக இருந்தது அப்படின்னு சொல்லி வந்து பயங்கரமாக ஹாப்பியாகிறாங்க. கங்கா நீ சர்ப்ரைஸ் ஆகணும்னு தான் கங்கா நான் வந்து உங்ககிட்ட சொல்லாமல் இருந்தேன் அப்படின்னு சொல்லாமே, அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ அழகாக கட்டி பிடிச்சிட்டு ரெண்டு பேருமே வந்து இருப்பாங்களா. அப்படியே காரில் வந்து விஜய் காவேரி இறங்குறாங்கங்க. பார்த்தா ஒரே சாக்கு, அவ்வளோ அழகாக இருந்தது. மூணு பேர் மூணு இந்த சீனில் வந்து இந்த ப்ரொமோவில் நிவின், யமுனா, விஜய், காவேரி, குமரன், கங்கா மூணு பேர் அக்கா தங்கச்சி மூணு பேரையும் காட்டி முடிச்சிட்டாங்க. ப்ரொமோவை அவ்வளோ அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. நிஜமாவே இந்த ப்ரொமோ செம்மங்க, சூப்பராக இருந்தது, ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருந்தது பார்க்குறதுக்கு. ஆனால் அடுத்தடுத்து காவேரி விஜய் என்ன பேசுவாங்க, காரில் போயிட்டுருக்காங்க. முக்கியமான விஷயம், ரெண்டு பேருமே வந்து வெண்ணிலாவை என்னைக்கு பார்த்தாங்களோ அன்னைக்கு வந்து காரில் போகலைங்க. காரில் ஏறி போனால் தானே அந்த இது தேவையானது பேசுவாங்க அப்படிங்கிறது இருக்குது. ரெண்டு பேரும் காரில் வந்திருக்காங்க, என்ன பேசியிருப்பாங்க என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி தெரியல, பார்க்கலாம். ஆனால் நிறைய பேசியிருப்பார் விஜய், வெறுப்பேற்றுற மாதிரி பேசியிருப்பார் காவேரியை. கண்டிப்பாக நடந்துருக்கும், ஏன்னா கையெழுத்து வேற வாங்கியிருக்காரு இல்லையா அக்ரிமெண்ட் பேப்பரில் அப்படின்னு காவேரி நினச்சிட்டு இருக்காங்க. அதனால் வந்து காவேரியை கலாய்க்கிற மாதிரி ஏதாவது பேசிட்டு போயிருப்பார். சூப்பர், செம்ம ப்ரொமோ பார்த்துட்டு என்ஜாய் பண்ணுங்க, அவ்வளோதான். செம்மையாக இருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன்.